நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. இந்த ஆஃபீஸ் ஆரம்பிச்சுங்க பதினாறு வருஷம் ஆச்சுங்க. இந்த பதினாறு வருஷ காலகட்டங்களில் நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சுங்க, நிறைய சுபிட்சமாக இருக்குங்க. அதை நான் பெருமைக்காக சொல்லலைங்க. அந்த முருகன் அருளால் நிறையா கல்யாணங்கள் முடிஞ்சு நிறையா சுபிட்சமாக இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்றுங்க. இன்னொரு நம்பர் தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு எண்பது பதினஞ்சுங்க. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விட்டீங்கன்னா நான் கம்ப்யூட்டரில் ஏற்றிட்டு உங்களுக்கு ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, லிங்க்கும் கொடுத்துட்டேன்னா நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாம். நீங்கள் ஆஃபீஸ் வர வேண்டியதும் கூட இல்லைங்க, வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாம். உங்கள் பையன் என்ன வேலை பார்க்குறாரு, உங்கள் பொண்ணு என்ன வேலை பார்க்குது, எந்த கான்செப்டில் உங்கள் பொண்ணுங்களுக்கு பார்க்குறீங்க, உங்கள் பையனுங்களுக்கு பார்க்குறீங்க, அந்த கான்செப்ட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா நமக்கு வரக்கூடிய வர்ற வந்துக்கிட்டு இருக்கிற ஜாதகம்லாம் பார்த்தீங்கன்னா ஐடியில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகங்க. அதே மாதிரி கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகங்க. பேங்கில் ஒர்க் பண்ணுற பொண்ணுங்க ஜாதகம் பசங்க ஜாதகங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பசங்க ஜாதகங்க. அதே மாதிரி டீச்சர் லைனில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகங்க. வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், ஐடியில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம், வெளிநாட்டிலே டாக்டருக்கு படிச்சுட்டு வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகங்க. இந்த மாதிரி டாக்டர் ப்ரொஃபைலில் நம்மள்ட்ட நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பிறப்புகள் இருக்கிறனால அந்த முருகனர்லாம் நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சு எல்லாம் சுபிட்சமாக இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து நிறையா ஜாதகம் வந்துட்டு இருக்குங்க. அதே மாதிரி ஈரோட்டிலேருந்து நிறையா வந்துட்டு இருக்குங்க. அதே மாதிரி திருப்பூருங்க, பல்லடம், அவனாசிங்க, அதே மாதிரி கரூர், நாமக்கல், சேலம், சங்ககிரி, பெருந்துறைங்க, திருச்செங்கோடுங்க, சொல்லிகிட்டே போகலாங்க. பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டைங்க, மூலனூர், வெள்ளகோயில், முத்தூருங்க, தாராபுரம், இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாங்க. தமிழ்நாடு முழுவதும் நம்ம கொங்கு சொந்தங்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை பேருமே எனக்கு ஜாதகம் ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. நீங்கள் விஐபியாக இருக்கீங்க அப்படின்னா விஐபிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஜாதகம் எடுத்துக்கலாம். உங்கள் சொத்து ப்ராப்பர்ட்டி வச்சு நமக்கு இந்த மாதிரி இடம் தான் வேணும், இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு எடுத்துக்கலாங்க. சொந்த பிஸ்னஸ் பண்ணுற பசங்க ஜாதகம் இருக்காங்க. அதே மாதிரி பிஇ, எம்பிஏ இந்த மாதிரி படித்த பொண்ணுங்க ஜாதகம் நிறைய வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி பசங்களும் அப்படி தானுங்க. ஐடியில் வேலை பார்க்கக்கூடிய பசங்களும் ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம், ரெண்டரை லட்சம், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பசங்களாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம், ஆறு லட்சம் இந்த மாதிரி சேலரி வாங்குற பசங்களாம் நம்மள்ட்ட நிறையா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாக்டர் ப்ரொஃபைலுமே நிறையா இருக்குதுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி கான்செப்டில் உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு வராங்கன்னா அந்த கான்செப்ட்டுக்கு தகுந்த மாதிரியே பார்த்துக்கலாம். உங்கள் பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு கான்செப்டில் பார்க்குறேன், இல்லை என் பையனுக்கு இந்த மாதிரி தான் ஒரு கான்செப்டில் பார்க்குறேன் அப்படின்னு எந்த கான்செப்ட் இருந்தாலும் பார்த்துக்கலாம். சொந்த பிஸ்னஸ் பண்ணுற பசங்க, விவசாயத்துக்கு சம்மந்தக்கூடிய இருக்கக்கூடிய பசங்க, இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான ப்ரொஃபைல் நம்ம நிறைய டெய்லியும் பத்து ஜாதகம் இருபது ஜாதகம் நிறைய அனுப்பிச்சுட்றாங்க.
அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரேன்னு பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கிற அந்த முருகன் அருளாலும் அந்த சிவன் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்னு நான் முருகனை வேண்டிக்கிறேனுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச காரியம் ஜெயிக்கட்டும்னு நான் முருகன்கிட்ட வேண்டிக்கிறேனுங்க. உங்கள் தொழில் சிறக்கட்டும், உங்கள் விவசாயம் சிறக்கட்டும், நல்லதே நடக்கட்டும் அப்படிங்கிறதாங்க என்னோடய வேண்டுகோளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அதே மாதிரி வந்து ஷேர் பண்ணி விடுங்க, எல்லாத்துக்குமே போகட்டும். எத்தனையோ பேர் கல்யாணம் இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்காங்க. உங்களால் தான் அவங்களுக்கு ஒரு திருமணம் நடக்கட்டும்னு இறைவன் எழுதியிருந்தா யாருனாலையும் மாற்ற முடியாது. அதனால தாங்க அந்த வீடியோவை நான் நிறையா போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு சந்தேகமாக இருக்காங்க கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அப்படின்னு அடிச்சிங்கனாலே என்னோடய ஆஃபீஸ் பயோடேட்டா, என்னோடய பயோடேட்டா வந்துடுங்க. அதே மாதிரி யூடியூப்பில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி அப்படின்னு அடிச்சிங்கனாலே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வீடியோவுக்கு மேலே நான் பேசியிருப்பேன். இதெல்லாம் பார்த்துட்டும் கூட உங்கள் பொண்ணுங்களாக இருந்தாலும் பசங்களாக இருந்தாலும் ஜாதகம் மறக்காமல் அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம்ங்க. அதேமாதிரி எப்போ பேசுனாலும் ஒரு சின்ன கான்செப்ட்டுங்க. வீட்டில் வந்து அப்பா அம்மாவை சூதானமாக பார்த்துக்குங்க. அதேமாதிரி நம்ம போலீஸ் அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கடைபிடிக்கணுங்க. பைக்கில் போகும்போது ஹெல்மெட்டை போட்டுக்கணும்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி கார் ஓட்டும் போது கார் பெல்ட் ஷீட்டை போட்டுக்கலாம். எத்தனையோ விதிமுறைகள்லாம் சொல்கிறாங்க. அதை நம்ம கடைபிடித்தாலே எந்த வித ஒரு ஆக்சிடெண்ட்டும் நடக்காதுங்க. ஏன்னா ஒரு சின்ன காரியம் இது. இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு நூறு பேர் பார்த்துட்டு ஒரு நாலு பேர்னால அதை நம்மளை பார்த்து திருந்துவாங்க இல்லைங்களா? அதனால தான் இந்த வீடியோவெல்லாம் நான் நிறையா பேசியிருக்கேனுங்க, பாருங்கள். அதனால் நம்ம போலீஸ் அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து கொஞ்சம் கடைபிடிச்சாலே எந்த வித ஒரு அப்பா ஒரு சின்ன ஒரு பிரச்சனையும் கூட நடக்காதுங்க. அதனால தான் இந்த வீடியோ நான் போடுறேன். மறக்காமல் நம்ம போலீஸ் அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கடைபிடிச்சாலே எந்த வித ஒரு ஆக்சிடெண்ட்டும் நடக்காதுங்க. நம்மளும் சூதானமாக போகலாமுங்க, நம்மளும் சூதானமாக வரணும். நமக்கு ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது வந்துங்க ஒரு மனிதனாக பிறக்க என்ன சொல்கிறதுங்க, இந்த ம மிக மிக ஒரு உயிர் அப்படிங்கிறதுங்க எல்லாமே ஒரு உயிர் தாங்க. நம்ம தான் பார்த்து சூதானமாக போகணும், சூதானமாக வரணுங்க. அதனால தாங்க அந்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். மறக்காமல் போலீஸ் அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க அதை அப்படியே கடைபிடிக்கணுங்க மெயின் ரோட்டில் போகும்போது. அதனால தாங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம். ஏதாவது தவறாக பேசினா மன்னிச்சுங்க. நல்லா பேசியிருந்தால் வீடியோ பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம்.